இந்த இயேசு நாற்பது நாள் கடும் தவம் இருந்து தன் தன் சக்தி எல்லாம் இழந்து விட்டார். இந்த நேரம் நாம் களம் புகுந்தால் நம் காரியம் நிறைவேறும்.
அரசே, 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 நம் சித்து விளையாட்டெல்லாம் அந்த இயேசுவிடம் செல்லுபடியாகுமா என்ற சந்தேகம் எனக்குள்ளது. ஏனென்றால் அவன்தான் இறைமகனாயிற்று.
எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு அரசே. இவன் இந்த அரக்க குலத்திற்கு தேவைதானா? ஆணையிடுங்கள், இப்போதே அவனை தவிடு பொடியாக்குகிறேன்.
அவன் இறைவனின் மகன். இறைவனுக்குரிய அனைத்து சக்திகளும் அவனுக்கு உண்டு. எனவே சிந்தித்து தான் செயல்பட வேண்டும்.
அவனோ நாற்பது நாட்கள் எதையும் உண்ணாமல் பசி மயக்கத்தில் இருக்கிறான். வேண்டுமென்றால் நீ போய் அவன் முன் சகலவித அறுசுவை உணவுகளை வை. அவன் அப்படியே அறுவடை.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். உணவிற்கும் புகழுக்கும் அடிபணியுமாறு அந்த இயேசுக்கு கிடையாது. அவனை மடக்க வேறு வழியில் தான் செல்ல வேண்டும்.
நிறுத்து! என் சபையில் அந்த இயேசுவை புகழ்ந்து பேசுகிறாரா?
இல்லை அரசே, இல்லை அரசே.
மூடு வாயை. நான் முடிவு எடுத்த விஷயத்தை நீ விவாதிக்கிறாயா? ஏய், இவன் நம்மிடத்தில் இருக்க தகுதியற்றவன். அதனால் சபாஸ் சபாஸ் தோழர்களே, சபாஸ்! இப்படித்தான் இப்படித்தான் இருக்க வேண்டும். என் எண்ணம் என்ன என்பதை அறிந்து அதை நிறைவேற்றவே நீங்கள்.
அந்த இயேசு இறை மகனாயிருந்தாலும் இப்போது அவன் மானிட உரு எடுத்திருக்கிறார். அதனால் மனிதனுக்குரிய அற்ப பண்புகள் அவனிடத்திலும் இருக்கும். அதை நாம் பயன்படுத்தி அந்த இயேசுவை வசியப்படுத்தி விட்டால் அந்த இறைமகன் அன்று முதல் என் தோழன். நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், அந்த இயேசுவை சோதித்து வென்று வாருங்கள்.
இதுதான் எருசலேம் கோயில் உச்சி. நீ இறைவன் மகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியுமா? என்ன பயமா? பயப்படாதே, பயப்படாதே இயேசுவே, பயப்படாதே. நீ கீழே குதிக்கும் போது உன் கால்கள் கீழே விழாதபடி இறை தூதர்கள் தாங்கி பிடிப்பார்கள் என்று மறைநூலில் எழுதியிருக்கிறது. அதனால் அஞ்சாமல் கீழே குதியும், கீழே குதியும், கீழே குதியும்.
உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதனைக்கு உட்படுத்தாதே என்றும் மறைநூலில் எழுதியிருக்கிறதே.
கூலி, இயேசுவை விட்டு விலகிச் செல்.
இயேசுவே, நீர் யார் என்பதை அறியாமல் அவன் சோதித்து விட்டான்.
நீர் எம்முடன் வாரும்.
உமக்கு வேண்டிய மரியாதையை நான் செலுத்துகிறேன், நான் செலுத்துகிறேன். வா, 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 வா.
இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே, நீர் ஏன் இந்த பாலைவனத்தில் பசியோடு இருக்க வேண்டும்? நீ கடவுளின் மகனாக இருந்தால் உன் உணவை நீயே தேடியிருக்கலாமே. சரி, அது போகட்டும். இதோ இந்த கல்லை அப்பமாக்கி உன் உணவாக எடுத்துக்கொள். பிறகு நான் உன்னை கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்கிறேன்.
மனிதன் அப்பத்தினால் இறைவார்த்தை ஒவ்வொன்றாலும் வாழ்கிறான் என்று மறைநூலில் எழுதியிருக்கிறதே.
மறைநூலில் எழுதியிருப்பதை பற்றி நீ எமக்கு கூறுகிறாயா?
சரி, நீ எம்மோடு வா.
மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் என செல்வ செழிப்புடன் இருக்கும் இந்த சாம்ராஜ்யங்கள் அனைத்தும் என் காலடியில் கிடக்கின்றன. நான் நினைத்தால் இவை அனைத்தையும் உமக்கு கொடுக்க முடியும். நீர் என் கால்களை தொட்டு வணங்கினால் மட்டும் போதும், சகலமும் உனக்குத்தான். என்ன சொல்லுகிறாய் இயேசுவே? என்ன சொல்லுகிறாய்?
சாத்தானே, அப்பாலே போ. உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவரை மட்டுமே ஆராதிப்பாயாக என்று மறைநூலில் எழுதியிருக்கிறதே.
நீ ஜெயித்து விட்டதாக நினைக்காதே. உன்னை தோற்கடித்து வெற்றி கொடியை நாட்டி நான் யார் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றுகிறேன்.